Hello guys, welcome to Exams Daily. இன்னைக்கு நம்ம எக்ஸாம்ஸ் டெய்லியில நம்மளோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் இதுதான். லாஸ்டா முடிய போற நேரத்துல நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்றோம். அதனால எல்லாருமே வந்துருங்க, அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ இன்ட்ராக்ஷனே இல்லாம இருந்துச்சு இல்லையா இன்னைக்கு ஃபுல்லா? கொஞ்ச நேரம் இன்ட்ராக்ட் பண்ணி பேசிட்டு அப்படியே நம்ம கிளாஸ் எடுப்போம், சரியா? ஓகே, குட் ஈவினிங் காய்ஸ். எல்லாருக்குமே நோட்டிபிகேஷன் வந்துருச்சா? Okay, good evening, good evening. Thank you, thank you so much. First of all எல்லாருக்குமே ரொம்ப சாரி, ரெண்டு கிளாஸ் எடுக்க முடியல. காலையில கிளாஸ் எடுக்க முடியல, ஈவினிங் கிளாஸ் எடுக்க முடியல. வந்துச்சு ma'am notification, very good, thank you. Hi hi hi, good evening guys. எல்லாருக்குமே குட் ஈவினிங். வேகமா எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா தாராளமா என்கிட்ட கேட்கலாம். Good evening. இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த ரெண்டு கவிஞர்கள் யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடுமலை நாராயண கவி அவர்களையும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களை பத்தியும் பார்க்க போறோம். ஓகே ஓகே, ரெண்டு பேரை பத்தியும் பார்க்க போறோம். பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கேட்கலாம். எனி டவுட்ஸ் பா? மார்னிங் வரலப்பா, ஆன்லைன் கிளாஸ் இருந்துச்சு, எனக்கு இல்ல, ஸ்டூடெண்ட்ஸ்ல. Okay, hi hi hi. சரி, ஆரம்பிச்சிடலாமா? தமிழ் புக் 300 ருபீஸா? நோ. சரி, ஓகே, பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது அதுல உடுமலை நாராயண கவி. ஸோ பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட online class, test pack, book materials எல்லாமே சேர்த்து சூப்பரான காம்போல கிடைக்குது. ஸோ காம்போ பாத்தீங்க அப்படின்னா 9000 ருபீஸ் வரும். நீங்க அதுல ஒரு ஆஃபர் இருக்கு. ஸோ ஆஃபர் தெரிஞ்சுக்கணும்னா கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் 8940400154 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணலாம். 154, சரியா? ஓகே, 100 கேள்வியில 95ஆ? எதுக்கு 95ன்னு சொல்றீங்க? 100னே சொல்லுங்க, அப்பதான் 95 போட முடியும். சரியா? ஸோ ரெகுலரா படிங்க, கிளாஸ் அட்டன் பண்ணுங்க ரெகுலரா. அதுக்கு முதல் நீங்க ரெகுலரா வாங்க அப்படின்னு சொல்றீங்க. உங்க மைண்ட் வாய்ஸ் எல்லாமே எனக்கு கேக்குது. ஈவினிங் எப்போ மார்னிங் கிளாஸ் சேஞ்ச் பண்ணலாமா? ஈவினிங்கா மார்னிங்கா சேஞ்ச் பண்ணலாமா? கால் பண்ணி கேளுங்க. சரியா? இன்ஸ்டா ஐடி சொல்லுங்க, Sushmitha_exams daily. சரி, நம்ம முதல் டாபிக்ஸ் பார்த்துடலாம். டாபிக் பார்த்துட்டு நம்ம இன்ட்ராக்ஷன் செக்ஷன் வச்சுக்கலாம். சரியா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். சோ இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவருடைய காலம், ஐயோ உடுமலை நாராயண கவி, உடுமலை நாராயண கவி அவர்கள். சரியா? நோட் பண்ணிக்கோங்க. இவருடைய காலத்துல இருந்து நோட் பண்ணிக்கோங்க. இவருடைய காலம் 1899ல இருந்து 1981 வரைக்கும். 1899ல இருந்து 1981 வரைக்கும். ஓகேங்களா? சோ நோட் பண்ணிக்கோங்க, இதான் அவங்களுடைய காலம். அடுத்து இவங்க பிறந்த ஊர் அப்படின்றது கோயம்புத்தூர்ல பொள்ளாச்சிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பூவிலைவாடி அப்படின்ற ஊரு. பூவிலைவாடி அப்படின்ற ஊர்ல தான் இவங்க பிறந்திருப்பாங்க. சரியா? கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய பூவிலைவாடி அப்படின்ற ஊர்ல இவங்க பிறந்திருப்பாங்க. சரியா? நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் இவருடைய இயற்பெயர் அப்படின்றது நாராயணசாமி. நாராயண சாமி அப்படின்றதான் இவருடைய இயற்பெயர். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் then இவருடைய பெற்றோர்கள்னு சொல்லும் போது கிருஷ்ணசாமி, கிருஷ்ணசாமி முத்தம்மாள், கிருஷ்ணசாமி முத்தம்மாள் அப்படின்றது இவருடைய பெற்றோர் பெயர். சரியா? நோட் பண்ணிக்கோங்கப்பா. சரி, இவருக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர், பகுத்தறிவு கவிராயர், கவிவாணர். ஓகே, பகுத்தறிவு கவிராயர், கவிவாணர் என்று அழைக்கப்படுபவர். சரியா? நோட் பண்ணிக்கோங்க. 1899ல இருந்து 1981 வரைக்கும் இவருடைய காலம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய பூவிளை வாடி அப்படின்ற ஊர்ல பிறந்திருக்காரு. நாராயணசாமி அப்படின்றது இவருடைய இயற்பெயர். இவருடைய பெற்றோர்கள் பெயர் கிருஷ்ணசாமி முத்தம்மாள். பகுத்தறிவு கவிராயர், கவிவாணர் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுகிறார். சரியா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இவரை பத்தின இம்பார்ட்டன்ட் டீடைல்டு அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா இவருடைய பெற்றோர் வரைக்கும் பார்த்தோமா, இவருடைய குரு யாரு? இவருடைய குரு யாரு அப்படின்னா உடுமலை முத்துச்சாமி கவிராயர். உடுமலை உடுமலை முத்துச்சாமி கவிராயர் அப்படின்றதான் இவருடைய குருவின் பெயர். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இவருக்கு கலைமாமணி பட்டம் வழங்கி சிறப்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இவருடைய திரை இசை பாடல்களுக்காக இவங்களுக்கு ஒரு விருது வாங்கி ஒரு பட்டம் வழங்கியிருப்பாங்க. என்ன பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கலைமாமணி. கலைமாமணி அப்படின்ற ஒரு பட்டம் வழங்கி இவரை சிறப்பிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவருக்கு அஞ்சல் தலை ஆல்சோ வெளியிட்டிருப்பாங்க. எப்பன்னு பாத்தீங்கன்னா 31/12/2008 இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டும் சிறப்பிச்சிருப்பாங்க. இந்திய அஞ்சல் துறை சார்புல அஞ்சல் தலை வெளியிட்டும் சிறப்பிச்சிருப்பாங்க. சோ எப்பன்னு கேட்டாங்கன்னா 2008ஆம் ஆண்டு இதை பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? சோ நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம திரைப்பட பாடல்கள்ல முதன் முதல்ல சீர்திருத்த கருத்துக்களை அறிமுகப்படுத்தியவர்னு கேட்கலாம். ஓகேங்களா? சோ திரை இசை பாடல்கள்ல திரை இசை பாடல்களில் முதன் முதலில் சீர்திருத்த கருத்துக்களை புகுத்தியவர் யாருன்னு கேட்டா உடுமலை நாராயணகவி. சீர்திருத்த கருத்துக்களை புகுத்தியவர். ஓகேவா? சோ நோட் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே. சோ அது மட்டும் இல்லாம இவருடைய ஊர் பூவிலை வாடியிலேயே இவருக்கு ஒரு நினைவு மண்டபம் இருக்கு. இவருடைய ஊர்லயே இவருக்கு ஒரு நினைவு மண்டபமும் இருக்கு. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அவ்வளவு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் கிடையாது, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இவருடைய நூல்கள்ல அடிக்கடி நம்ம கேட்கக்கூடிய ஒரு நூல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓரிரவு என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்றதான் அடிக்கடி கேட்கிறாங்க. ஓர் இரவு, உடுமலை நாராயண கவி. நிறைய இருக்கு, பட் இதை வந்து அடிக்கடி கேட்கிறாங்க. ஓகேவா? ஆதி பராசக்தி, பராசக்தி, தெய்வ பிறவி, மாங்கல்ய பாக்கியம், ஓர் இரவு, அண்ட் then வேலைக்காரி. வேலைக்காரியுமே அடிக்கடி கேட்கக்கூடிய. ஓகேவா? சோ வேலைக்காரி அண்ட் அதுக்கப்புறமா சித்தி, எங்கள் வீட்டு மருமகள், சொர்க்கவாசல், தூக்கு தூக்கி, ரத்த கண்ணீர், நல்ல தம்பி, மனோகரா, பிரபாவதி அப்படின்ற பல நூல்களை இவர் எழுதிக்காரு. அது மட்டும் இல்லாம வெரி குட், தமிழக திரைப்படல் ஆசிரியர் பிளஸ் என்னதுப்பா நாடக எழுத்தாளர். அது மட்டும் இல்லாம நாட்டுப்புற கலைகள்ல மிகுந்த ஆர்வம் கொண்டவர். பாடல்கள் மட்டும் இல்லாம நாட்டுப்புற கலைகள்லையும் ஃபார் எக்ஸாம்பிள் கும்மி பாட்டு, இந்த மாதிரி பல நாட்டுப்புற கலைகள் இருக்கு இல்லையா? ஒயில், கும்மி, தப்பாட்டம், புரவியாட்டம், சிக்கு மேளம் சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய நாட்டுப்புற கலைகள்ல மிகுந்த ஈடுபாடு உடையவர் இவர். சரியாப்பா? சோ இதுவும் இம்பார்ட்டன்டான பாயிண்ட், நோட் பண்ணிக்கோங்க. சோ இதுதான் உடுமலை நாராயண கவி அவர்களை பத்தி கேட்கலாம் அப்படின்ற மாதிரியான கேள்விகள். இந்த பாயிண்ட் ஆஃப் வியூலாம் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்கலாம். சரியா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போறது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். முடிச்சிடலாம், சீக்கிரமா முடிச்சிட்டு நம்ம இன்டராக்ட் பண்ணலாம். சரியா? கல்யாண சுந்தரனார் டெக்ஸ்டர் பேஜ் நம்பர் பாத்தீங்கன்னா 338. ஓகேங்களா? சோ இதுல இருக்கிற பாயிண்ட்ஸ் இல்லாத சில பாயிண்ட்ஸும் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் உங்களுக்கு புக்குக்குள்ள உள்ள இருக்கும், பட் தொகுத்து நான் உங்களுக்கு இதுலயே சொல்றேன். ஓகேவா? சோ நோட் பண்ணிக்கோங்கப்பா. இவருடைய காலம் அப்படின்றது 1930ல இருந்து 1930ல இருந்து 1959 வரைக்கும், 1930ல இருந்து 1950 வரைக்கும். இவர் பிறந்த ஊர் பாத்தீங்க அப்படின்னா கோவை மாவட்டம், சாரிங்க, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய செங்கப்படுத்தான் காடு. செங்கப்படுத்தான் காடு. சரியா? தஞ்சாவூர் பட்டுக்கோட்டைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய செங்கப்படுத்தான் காடு அப்படின்றதுதான் இவருடைய பிறந்த ஊர். சரியா? இவருக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ, பாக்குறதுக்கு முன்னாடி இவருடைய இயற்பெயர் டீடைல்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். இயற்பெயர் தெரிஞ்சதுதான், கல்யாண சுந்தரம் அப்படின்றதான் அவருடைய இயற்பெயர். பெற்றோர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருணாச்சலம் பிள்ளை அவர்கள், அருணாச்சலம் பிள்ளை, விசாலாட்சி. இவருடைய மனைவியின் பெயர் நோட் பண்ணிக்கோங்க, இது தேவையில்லை, அப்படி இருந்தாலும் நோட் பண்ணிக்கோங்க. கௌரவம்மாள், கௌரவம்மாள். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் இவருடைய கவிதை எந்த பத்திரிகையில வெளிவருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனசக்தி பத்திரிகை. ஜனசக்தி பத்திரிகையில தான் முதன் முதல்ல இவருடைய கவிதை தொகுப்பு வெளிவருது. சரியா? அது மட்டும் இல்லாம இவருடைய முதல் படம், எந்த படத்துக்கு முதன் முதல்ல பாடல் எழுதியிருக்காரு அப்படின்னா முதல் படம் படித்த பெண்.
அப்படின்ற திரைப்படத்துக்காக நல்லதை சொன்னா நாத்திகனா அப்படின்ற ஒரு பாடலை இவர் எழுதியிருப்பாரு. சோ அது மட்டும் இல்லாம பாரதிதாசனால் எனது வலது கை அப்படின்னு போற்றப்படுபவர். சோ எனது வலது கை அப்படின்னு சொன்னது யாருன்னா பாரதிதாசன். பாரதிதாசன் யார சொன்னாரு அப்படின்னா கல்யாண சுந்தரனார். பாரதிதாசன் அவர்களால எனது வலது கை அப்படின்னு சொல்லி போற்றப்பட்டவர் யாருப்பா? இவருதான். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க, இதெல்லாமே இம்பார்ட்டன்ட். ஸோ இவருடைய சிறப்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ, சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ நோட் பண்ணிக்கோங்க, மக்கள் கவிஞர், மக்கள் கவிஞர்னு சொல்லலாம். இன்னொன்னு பாமர மக்களின் கவிஞர், பாமர மக்களின் கவிஞர் அப்படின்னு சொல்லலாம். சோ இதை தாண்டி பொது உடைமை கவிஞர். ஓகேவா? மக்கள் கவிஞர், பாமர மக்களின் கவிஞர், பொது உடைமை கவிஞர் அப்படின்ற மாதிரி எல்லாமே இவருடைய சிறப்பு பெயர்கள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம பல தொழில்கள் வந்து இவர் செய்வாராம். கிட்டத்தட்ட விவசாயத்து மேலேயும் ரொம்பவே ஈடுபாடு கொண்டவர். 17 தொழில்களுக்கு மேல கற்றறிந்தவர். அதே மாதிரி கம்யூனிஸ்ட்ல ஆர்வம் உடையவரா இருந்திருக்காரு. நம்மளுக்கு தேவையில்லை, சோ நோட் பண்ணிக்கோங்க. சரியா? சரி, ஓகே. அந்த படித்த பெண்ணு சொன்னேன் இல்லையா, அந்த படம் எப்பனா 1955, 1955. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம உடுமலை நாராயண கவி இருக்கார்ல, இதுக்கு முன்னாடி பார்த்த உடுமலை நாராயண கவி, அவரு இவரை எப்படி பாராட்டிக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் கோட்டை, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், அவர் கோட்டை நான் பேட்டை அப்படின்னு சொன்னது யாருன்னா உடுமலை நாராயண கவி. யார சொல்லியிருக்காரு? கல்யாண சுந்தரனார் அவர்களை சொல்லியிருக்காரு. அப்ப எனது வலது கை அப்படின்னு சொன்னது பாரதிதாசன், அவர் கோட்டை நான் பேட்டைன்னு சொன்னது உடுமலை நாராயண கவி. சோ ரெண்டுமே யார சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ இவரை தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? சரி, அடுத்து அவருடைய விருதுகள் அந்த மாதிரி பாக்குறப்போ, சோ இவரோட வாழ்நாள் பாத்தீங்கன்னா 29 ஆண்டுகள் மட்டும்தான். சரியா? 29 ஆண்டுகள் மட்டும்தான். ஆனா என்னதுப்பா, 29 ஆண்டுகள்லயே 180 பாடல்கள் எழுதியிருக்காரு. பாடல்கள் கம்மியா இருந்தாலும் இவர் விதைத்து சென்ற விதைகள், அவருடைய கருத்துக்கள் அப்படின்றது ரொம்ப ஆழமா இன்னையும் நம்ம தலைமுறை வரைக்கும், நம்மளோட தலைமுறை, நம்மளுக்கு அடுத்த தலைமுறை வரைக்கும் ரசிக்கக்கூடிய வகையில இருக்கு அப்படின்றது கண்டிப்பா மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதை சொல்லி ஆகணும். ஓகேங்களா? 180 பாடல்களுக்கு மேல இவர் எழுதியிருக்காரு. சோ இவருக்கு மக்கள் கவிஞர் அப்படின்ற பட்டம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அது யாரு கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1959ல கோவை தொழிலாளர் சங்கம். கோவை தொழிலாளர் சங்கம் அதுதான் இவருக்கு மக்கள் கவிஞர் அப்படின்ற ஒரு பட்டத்தை வழங்குறாங்க. சரியா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 1981ல தமிழக அரசினுடைய பாவேந்தர் விருது வாங்கினாரு. அது மட்டும் இல்லாம 1993 அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்கள்னால இவருடைய நூல்கள் எல்லாமே நாட்டுடைமை ஆக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா 2003 அப்போதைய முதல்வர் கருணாநிதி அவர்கள்னால இவருக்கு பட்டுக்கோட்டையில ஒரு மணிமண்டபம் கட்டியிருப்பாங்க. சரியா? நோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே இம்பார்ட்டன்ட். ஆஃபரா? தமிழ் புக் ஆல்சோ ஆஃபர் தான்ப்பா. 300 தெரியல எனக்கு, வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். சரியா? அப்போ இவங்களை பத்தின டீடைல்ஸ் பார்த்தாச்சு. ஒரு ஓவர்வியூ சொல்லவா? ரெண்டு பேரை பத்தி அண்ட் இவரோட பாடல் வரிகள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ, தூங்காதே தம்பி தூங்காதே நீ, அடுத்து தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காயுது அப்படின்ற மாதிரி, திருடாதே பாப்பா திருடாதே, மானை தேடி மச்சான் வர போறார் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல ஒரு பாட்டு. பாட்டு பாடல நானு சொல்றேன். ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே, மனிதன் ஆடி அடங்குவது மண்ணுக்குள்ளே, காடு விளைஞ்சென்ன மச்சான் நமக்கு கையுங்காலுந்தான் மிச்சம், கெடுத்தவனே எடுத்து சாரிங்க கொடுத்தவனே எடுத்துக்கொண்டாண்டி. சோ டேமேஜ் பண்றது அந்த மாதிரி போயிட்டு நான். ஓகே, தென் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்ற அந்த ஒரு விஷயம். Okay, very good. உலகம், உயிர், கடவுள் ஆகியவற்றை ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம் என கூறியவர் திருவிக்கா. ஓகே, சோ நோட் பண்ணிக்கோங்கப்பா, இதெல்லாமே அவருடைய சிறப்புகள். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்ப நீங்க கேட்கலாம் உங்களுக்கு என்னென்ன டவுட்னு. ஸோ ஆன்லைன் கிளாஸ் டீடைல்ஸ் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ், நம்மளோட ஆன்லைன் கிளாஸ் பத்தி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து அன்லிமிட்டெட் ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்ஸ் நீங்க லைவ்ல அட்டென்ட் பண்ணதுக்கு அப்புறமா கூட ரெக்கார்டட் வீடியோஸ் உங்ககிட்டயே தான் இருக்கும். அதனால நீங்க இதை எப்ப வேணா பாத்துக்கலாம். இன்கேஸ் உங்களால இந்த இயர் கிளியர் பண்ண முடியலனா கூட நெக்ஸ்ட் இயர் நீங்க கோச்சிங் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதே வீடியோஸே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரெக்கார்டடா உங்ககிட்டயே தான் அவைலபிளா இருக்கும். ஆன்லைன் கிளாஸ் கூடயே உங்களுக்கு கற்க கசடற டெஸ்ட் பேக் வந்துருது. இதுல 5000 பிளஸ் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கொஸ்டின்ஸ், இந்த கொஸ்டின்ஸையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்க தமிழ் மீடியமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு 11 புக் வரும். இங்கிலீஷ் மீடியமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 புக் வரும். ஸோ எல்லாமே உங்களுக்கு அவைலபிள். ஸோ இதையுமே நீங்க என்ன பண்ணிக்கலாம், சேர்த்து வாங்கிக்கலாம். இது எல்லாத்தையுமே நீங்க வாங்குனீங்க அப்படின்னா டோட்டல் அமௌண்ட் பாத்தீங்கன்னா இப்போ ஆஃபர் இல்லாம 9000 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். பட் இதுல ஒரு ஆஃபர் இருக்கு. என்ன அப்படின்னா கால் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ஆஃபர் எக்ஸ்பிளைன் பண்றேன். சரியா?
சரியா? என்னன்னா நீங்க என்கொயர் பண்ணி, சரி நான் சொல்லிடுறேன், நீங்க என்கொயர் பண்றீங்க. இப்ப எனக்கு நீங்க கால் பண்ணி சொல்றீங்க, மணி என்ன 6:23 சாயங்காலம், சரியா? December 5. So December 5 6:23க்கு நீங்க என்கிட்ட கால் என்கொயரி பண்றீங்க. அடுத்த 24 ஹவர்ஸ்ல நீங்க ஜாயின் பண்றீங்க. அதாவது Jan 6 சாயந்தரம் 6:23க்கு நீங்க ஜாயின் பண்றீங்கன்னா உங்களோட பிரைஸ் அப்படின்றது 7500 ரூபாயா குறைஞ்சிரும். சரியா? ஸோ இதுதான் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. நியூ பேட்ச் தான், ரெண்டே ரெண்டு கிளாஸ் தான் போயிருக்கு. ஒரு தமிழ் கிளாஸ், இன்னைக்கு ஒரு கிளாஸ் போச்சு. ஓகேங்களா? ஸோ ரெண்டே ரெண்டு கிளாஸ் தான் போயிருக்கு. கண்டிப்பா நியூ பேட்ச் எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஆஃபர்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you, thank you so much guys. நன்றி. ஒரு லைவாவது நம்மளால எடுக்க முடிஞ்சிச்சே அப்படின்ற சந்தோஷத்தோட நம்ம இந்த லைவை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் கேட்கணும்னா கேட்கலாம். ஓகே, thank you, நன்றி. லாஸ்ட் டைம் வருதா? லாஸ்ட் டைம் வந்துட்டீங்களா? தெரியலையே, எனக்கு புரியல. டெய்லி மார்னிங் வந்துடுங்களா? ஏன் ஆன்லைன் கிளாஸ் அந்த டைம் போட்டாங்கன்னா வர முடியாது. ப்ளஸ் மார்னிங் 10 மணின்றது வர வர ரொம்ப டேஞ்சரான டைமிங் ஆகுது. ஸோ கண்டிப்பாக வரலாம். டிஎன்பிஎஸ்சி சிபிஎஸ்சி எக்ஸாம் நாளைக்கு கன்ஃபார்மா மேம்? ஆமாப்பா, சண்டேன்னு சொன்னாங்க, கிடையாதா? சாட்டர்டே சண்டேவா? 2 நாள் நடக்குதா? மதுரையில which area ma'am academy? So மதுரையில நம்ம அகாடமி 5 இடத்துல இருக்கு. காளவாசல், தல்லாக்குளம், தெற்கு வாசல், அண்ணா நகர், வசந்த நகர், 5 இடத்துல இருக்கு. ஸோ உங்களை நீங்க வந்து என்கொயர் பண்ணிக்கலாம். Okay, thank you. So நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் 8940400154, 8940400154 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். Thank you guys, thank you so much. நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம். பாய். மட்டி பேப்பரா இருக்கா? எங்க இப்படி சொல்றீங்க? Okay guys, thank you. Okay, thank you.